வணக்கம். இங்க சில பேரோட வாழ்க்கையில ஒரு இடத்துல அவமானப்பட்டாலும் செருப்படி பட்டாலும் நம்மளுக்கெல்லாம் புத்தியே வராதுங்க. ஒருத்தன் ஒரு தடவை நம்மள அடிச்சுட்டான் அப்படின்னா அது அவனோட தப்பு. ரெண்டாவது தடவை அவன்கிட்டயே நீங்க அடி வாங்குறீங்க அப்படின்னா அது முழுக்க முழுக்க உங்களுடைய தப்பு அப்படிங்கிறத தயவு செஞ்சு உணர்ந்துக்கோங்க. ஒரு தடவை உங்களை ஒருத்தவங்க உதாசீனப்படுத்திட்டாங்க, அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னா மறுபடியும் அதே இடத்துல போய் நாய் மாதிரி அன்புக்காக நான் நிக்கிறேன் அப்படின்னு நின்னீங்க அப்படின்னா அது 100% உங்களுடைய தப்பு தான். மறுபடியும் உங்களை தூக்கி எறிஞ்சா கூட உங்களால மறுபடியும் அந்த இடத்த விட்டு வரவே முடியாது. அடிமையா கடைசி வரைக்கும் அன்புக்காகவும் பாசத்துக்காகவும் பிச்சை எடுத்துட்டு அங்கேயே நிக்க வேண்டியதுதான். இங்க நிறைய பேருக்கு புரியவே மாட்டேங்குதுங்க. அவங்க வந்து நம்மளை உதாசீனப்படுத்துறாங்க அப்படிங்கிறத வார்த்தையால சொல்லி புரிய வச்சாதான் நீங்க புரிஞ்சுக்குவீங்களா? அவங்க நடந்துக்கிற விதத்தை வச்சே உங்களுக்கு நல்லாவே புரியும். ஆனாலும் அவங்கள விட்டுட்டு உங்களால வர முடியாது. அப்படியே இருந்தீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் நீங்க அடிமையாவே இருக்க வேண்டியதுதான். உங்களுக்கு மரியாதை இல்லாத ஒரு இடத்துல தயவு செஞ்சு உங்களுடைய செருப்பை கூற கழட்டி விடாதீங்க. அது மிகப்பெரிய முட்டாள்தனம். அங்கேயே கடைசி வரைக்கும் அடிமையா தான் நீங்க இருக்கணும். அந்த இடத்துல இருந்து வெளியில வந்து பாருங்க. வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். இந்த உலகம் அப்படிங்கிறது ஒரு விசாலமான ஒண்ணு. ஸோ இங்க இவ்வளவுதான் லைஃப் அப்படின்லாம் நினைக்காதீங்க. இங்க நிறைய விஷயங்கள் இருக்கு. நீங்க பார்க்க வேண்டிய, உங்களுக்காக அன்பு காட்ட வேண்டிய மனுஷங்க இங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் சொல்றேன், உங்க மேல யாரு அன்பா பாசமா இருக்காங்களோ அவங்க மேல உங்களுடைய பாசத்தை காட்டுங்க. அதை விட்டுட்டு உங்களை யாரு உதாசீனப்படுத்துறாங்களோ அவங்க பக்கம் திரும்பி கூட பார்க்காதீங்க. அதுதான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லது. இங்க அமைதியா இருக்கிறவங்க எல்லாத்தையும் ஒண்ணுத்துக்கும் லாய்க்கு இல்லாதவங்க, அவங்க எல்லாம் சாதுவானவங்க, அவங்களெல்லாம் கோழை அப்படின்னு தயவு செஞ்சு நினைச்சிடாதீங்க. இங்க சத்தத்தோட வரக்கூடிய இடியை விட சத்தமே இல்லாத வரக்கூடிய மின்னலுக்கு தான் பாதிப்பு அதிகம். அதே மாதிரிதான் நல்லா கத்தி பேசுற மனுஷங்களை கூட நீங்க சாதாரணமா எடை போட்டுடலாம். ஆனா சத்தமே இல்லாத அமைதியா இருக்காங்க பாத்தீங்களா, அவன் எந்த நேரத்துல என்ன பண்ணுவாங்கன்னு யாருக்குமே தெரியாது. அதனால ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. அமைதியா இருக்கிறவங்க எல்லாத்தையும் சாதுவானவங்க அப்படின்னு என்னைக்குமே எடை போட்டுறாதீங்க. உங்களுடைய மௌனம் இருக்கு பாத்தீங்களா, அது அடுத்தவங்களினுடைய இரைச்சலை விட ரொம்ப ஸ்ட்ராங்கா பலமானதா இருக்கணும், தெரிஞ்சுக்கோங்க. இங்க பேசிய வார்த்தைகளை விட பேசாத மௌனத்துக்கு அதிகமான பவர் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது 100% உண்மை. ஒரு இடத்துல நீங்க சண்டை போட்டுக்கிறீங்க அப்படின்னா பதிலுக்கு பதில் கத்திட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல அப்படியே எல்லாமே முடிஞ்சு போயிடும். ஆனா அமைதியா வந்து பாருங்க, அந்த இடத்துல ஏதோ பூகம்பம் வெடிக்க போகுது அப்படின்னு உங்களுக்கு எதிரில் இருக்கக்கூடிய அந்த பர்சன் ஒரு நிமிஷம் ஆடி போறதுக்கே வாய்ப்பு இருக்கு. ஏதோ பிளான் வச்சிருக்கான்ப்பா சீக்கிரட்டா, அதனாலதான் அமைதியா போறான் அப்படின்னு கண்டிப்பா அவங்களே உங்களை பார்த்து பயப்படுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் சொல்றேங்க, எதிராளி கத்துறாங்க, சண்டை போடுறாங்க அப்படின்னா தயவு செஞ்சு அந்த இடத்துல அமைதியா வர்றதுதான் புத்திசாலித்தனம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய சவால்களை நீங்களே எதிர்கொள்ள தயாரா இல்லை அப்படின்னா, துணிச்சலா இல்லை அப்படின்னா உங்களுடைய இலக்குகளை கண்டிப்பா உங்களால சாதிக்க முடியாது, அதுக்காக போராட முடியாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. என்னைக்குமே உங்களோட வாழ்க்கையில உங்களுடைய சவால்களை நீங்களே எதிர்கொள்ள கத்துக்கோங்க. அடுத்தவங்களுடைய துணையை எதிர்பார்த்துட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. ஏன்னா அடுத்தவங்க உங்களுக்கு உதவி செய்யற மாதிரி நடிப்பாங்களே தவிர 100% உதவி செய்வாங்களா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். இங்க நிறைய பேரு நம்ம வந்து உதவின்னு கேட்போம், செய்ய மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க, செய்யறேன் செய்யறேன்னு சொல்லிக்கிட்டு கடைசி வரைக்கும் செய்யவே மாட்டாங்க. இதுதான் நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய நிறைய மனுஷங்க நடந்துக்கக்கூடிய விதம். சோ நீங்க தான் உங்களுக்காக முயற்சி பண்ணணும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. வாழ்க்கையில நிம்மதியா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு ரெண்டே ரெண்டு விஷயத்த மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. ஒண்ணு, நம்மளோட பிரச்சனைய அடுத்தவங்க கிட்ட சொல்லக்கூடாது. ரெண்டாவது விஷயம், அடுத்தவங்களுடைய தனிப்பட்ட விஷயத்துல, தனிப்பட்ட பிரச்சனையில நீங்க தலையிடாதீங்க. இந்த ரெண்டு விஷயத்தையும் பண்ணாம இருந்தீங்கன்னாவே கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கை நிம்மதியா எந்த பிரச்சனையும் இல்லாம போகும் அப்படிங்கிறத கண்கூடா பார்க்கலாம். உங்க வாழ்க்கையில இந்த அனுபவம் நடந்திருக்கு அப்படின்னா மறக்காம சொல்லுங்க. நிறைய பேரை நான் பார்த்திருக்கேங்க, தவளை தான் வாயால கெட்டதுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி தன்னுடைய பிரச்சனையை அடுத்தவங்க கிட்ட சொல்லிடுவாங்க. சோ வாய் இருக்க முடியாத சொல்லிட்டு கடைசியில அதுல இருந்து 4 பிரச்சனை வர ஆரம்பிக்கும். இன்னொன்னு, அடுத்தவங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனையை தெரிஞ்சுக்கிட்டு அது என்ன நடந்திருக்கும் ஏது நடந்திருக்கும்னு தெரியாம அடுத்தவங்க கிட்ட அதை பத்தி ஷேர் பண்ணி 1க்கு 2ஆ சொல்லி அதனால பெரிய பிரச்சனை வந்து பல விதத்துல பாதிச்சவங்க இங்க நிறைய பேர் இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நானே என்னோட லைஃப்ல நிறைய அனுபவப்பட்டிருக்கிறேன். ஒண்ணுமே இல்லை, சாதாரண சின்ன விஷயத்த கேஷுவலா பேச போய் அது பெரிய விஷயமா வெடிச்சு பெரிய பிரச்சனையிலேயே நானே சிக்கியிருக்கேன். அதனால முடிஞ்ச வரைக்கும் சொல்றேங்க, கேஷுவலா பேசுறதா இருந்தாலும் அடுத்தவங்களை பத்திலாம் பேசாதீங்க. அதே மாதிரி உங்களுடைய பர்சனலை அடுத்தவங்க கிட்ட சொல்லாதீங்க. அது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்திடும், நிம்மதி இல்லாத பண்ணிடும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இங்க நெஞ்சில பட்ட உண்மைய நேரா பேசுங்க. யார் எதிர்த்து வந்தாலும் சரி, உங்க மனசுல உண்மை இதுதான் உண்மை அப்படின்னா நேர்பட பேசுறதுக்கு பழகிக்கோங்க. அது கசப்பா இருந்தாலும் சரி, அதை மறைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க பேசுறதுனால வரக்கூடிய விளைவை விட நீங்க பேசாம மறைக்கிறதுனால வரக்கூடிய விளைவுகள் பல மடங்கு அதிகமா இருக்கும். அதனால மனசுல எது கரெக்ட்னு படுதோ, உண்மை அப்படின்னா அதை டக்குன்னு நீங்க பேசுறது தான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லதுங்க. இங்க அமைதியா இருக்கிறவங்க எல்லாமே முட்டாள் அப்படின்னு தயவு செஞ்சு நினைச்சிடாதீங்க. இங்க பேசுறவனை விட கேட்கிறவனுக்கு அதிகமான நாலேஜ் இருக்கும். அவன் தான் புத்திசாலி அப்படின்னு புத்தரே சொல்லியிருக்காரு. அதனால முடிஞ்ச வரைக்கும் வாழ்க்கையில அமைதியா இருக்க பழகிக்கோங்க. அமைதியா இருந்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்களை கேதர் பண்ணலாம். ஸோ ஒரு இடத்துல பிரச்சனை நடக்குது அப்படின்னா உங்களுடைய வாய்க்கு பூட்டை போட்டு உங்களுடைய காதுகளை விசாலமா திறந்து வைங்க. அந்த இடத்துல பிரச்சனை நடந்தாலும் சரி, இல்ல நல்ல விஷயங்கள் நடந்தாலும் சரி, கேட்கறதுக்கு பழகிக்கோங்க. கேட்டுட்டு நீங்க பேசும்போது மட்டும் வார்த்தைகளை ஃபில்டர் பண்ணி பேச கத்துக்கோங்க. நல்ல வார்த்தைகளை பேசுங்க. நல்ல வார்த்தைகள் தான் உங்களை உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போகும். சும்மா வாய் இருக்குதுங்கிறதுக்காக எதை வேணாலும் பேசிடலாம் நிறைய பேர் இருக்காங்க. தயவு செஞ்சு நீங்க அந்த மாதிரி இருக்காதீங்க. என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் தான் உங்களுக்கு நான் சொல்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பேசும்போது பார்த்து பேசுங்க. பேசுறதுனாலதான் இங்க நிறைய பேருக்கு பிரச்சனையே. ஒரு அடி அடிச்சா கூட அது சரியா போயிடும். ஆனா நீங்க பேசுற வார்த்தைகளால வரக்கூடிய அந்த விளைவுகள், காயங்கள், நீங்க என்னதான் மன்னிப்பு கேட்டாலும் அது மறுபடியும் சரி பண்ணவே முடியாது. அதனால ஒரு தடவை பேசும்போதே ஜாக்கிரதையா பேசுங்க. இங்க மாற்றங்களை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஏத்துக்க தயாரா இருங்க. யாருக்கிட்டையும் போய் போராடிக்கிட்டு இருக்காதீங்க. யாருக்கிட்டையும் போயிட்டு விவாதம் பண்ணாதீங்க. வாழ்றது சில காலம் தாங்க, நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு அமைதியா போய் பாருங்க. உங்களுடைய வாழ்க்கை சிறப்பா இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில எதுவுமே நிரந்தரம் கிடையாதுங்க. இன்னைக்கு இருக்கிறவங்க நாளைக்கு இல்ல. இன்னைக்கு பணம் இருக்கிறவங்களுக்கு நாளைக்கு பணம் இல்லாம பரதேசியா போனவங்களையும் நான் பார்த்திருக்கிறேன். இன்னைக்கு ஒண்ணுமே இல்லாத இருந்தவங்க நாளைக்கு பணக்காரவங்களா இருந்தவங்களை கூட இந்த காலம் பார்க்க போகுது. முன்னாடியெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க, அவன்லாம் பார்த்தா இவெல்லாம் வாழ்க்கையில முன்னேறுவானா அப்படின்னு தெரியவே தெரியல அப்படின்னு நினைச்சவங்க கூட இன்னைக்கு கொடி கட்டி வாழ்ந்தவங்களெல்லாம் இந்த உலகம் எல்லாத்தையுமே பார்த்துருக்குதான். அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, முடிஞ்ச வரைக்கும் சொல்றேங்க, இந்த வாழ்க்கை நிரந்தரம் கிடையாது. இருக்கிறத நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு இருக்கிற இந்த பிரசன்ட் லைஃப்ல நம்மளுடைய வாழ்க்கைய சிறப்பா வாழ பழகிக்கோங்க. இங்க அனுபவித்த துன்பங்களை வாழ்க்கையில மறந்துருங்க. அனுபவம் அளித்த அந்த பாடம் இருக்கு பாத்தீங்களா, அந்த கஷ்டம், பிரச்சனைகள், கண்ணீர், இதையெல்லாம் நம்மளுக்கு கொடுத்துட்டு போன அந்த பாடங்களை ஒரு நாளும் மறந்துடாதீங்க. அப்பதான் மறுபடியும் ஒரு தடவை உங்களுக்கு துன்பமோ பிரச்சனையோ வராம இருக்க உங்களை நீங்களே பாதுகாத்துக்க முடியும். ஒரு இடத்துக்கு போனா பிரச்சனை இருக்கு, ஒரு இடம் நெருப்புன்னு தெரிஞ்சே முத தடவை போய் சுட்டுக்கிட்டீங்க, மறுபடியும் அந்த இடத்துக்கு போனோம் அப்படின்னா நம்மளுக்கு சூடு விழும் அப்படின்னு தெரிஞ்சு யாராவது போவாங்களா? அதே மாதிரிதான் வாழ்க்கை கத்து கொடுத்த பாடம் இந்த அனுபவம் தான். இந்த அனுபவங்களை வச்சு வாழ்க்கையில முன்னேற பழகிக்கோங்க. இங்க தடுக்கி விழுந்தா கை தூக்கி விடுறதுக்கு ஒருத்தவங்களும் இருக்க மாட்டாங்க.
ஆனா நாம நல்லா நடந்து போறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மள கால வாரி விடுறதுக்கு தான் இங்க எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. நான் எல்லாரும் அப்படின்னு சொல்றது நான் உங்களுடைய நலன் விரும்பாத இருக்கிறவங்கள தான் சொல்றேன். உங்களுடைய நலன் விரும்பிகள் அப்படின்னு இருப்பாங்க. ஆனா அவங்கெல்லாம் ஒரு சிலர் தான் இருப்பாங்க. எல்லாருமே நீங்க நல்லா இருக்கீங்க அப்படின்னா உங்களை பார்த்து சந்தோஷப்படுறவங்களா இங்க எல்லாருமே எல்லாம் கிடையாதுங்க. உங்களுக்குன்னு ஒரு சிலர் இருப்பாங்க. அவங்க மட்டும்தான் நீங்க கஷ்டத்துல இருக்கும்போது உங்களுக்கு கை கொடுத்து உதவுவாங்க. நீங்க நல்லா இருக்கும்போது உங்களை பார்த்து சந்தோஷப்படுவாங்க. அவங்கெல்லாம் ஒரு சில உறவுகள் தான் இருப்பாங்க. அவங்கள எல்லாம் கெட்டியமா புடிச்சு வச்சுக்கோங்க. உங்களை கால வாரி விடுறதுக்காக காத்திருக்கக்கூடிய மனுஷங்க இருக்காங்க பாத்தீங்களா? அவங்க கிட்ட எப்போதுமே ஜாக்கிரதையா இருங்க. அவங்க யாரு எப்படி இருப்பாங்க அப்படின்னு உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். இவங்கெல்லாம் இப்படித்தானா அப்படின்னு ஒரு சில நேரத்துல நீங்களே அவங்கள கணிச்சிருப்பீங்க. ஆனாலும் காலங்கள் மாற மாற என்ன ஆவீங்க அப்படின்னா அந்த விஷயத்த அப்படியே மறந்துட்டு இவங்க மாறி இருப்பாங்க, நம்ம மேல பாசமாதான் இருக்காங்க அப்படின்லாம் தயவு செஞ்சு உங்களோட மைண்டை டைவர்ட் பண்ணிக்காதீங்க. என்னைக்குமே சொல்றேங்க, விஷத்தன்மை இருக்கிற பாம்பு இருக்கு பாத்தீங்களா? அந்த பாம்புக்கு கொண்டு போய் நீங்க பாலை வாத்தாலும் யார் பாலை வச்சாங்களோ அவங்களதான் முதல்ல கடிக்கும். அதனாலதான் சொல்றேன், ஒரு தடவை ஒருத்தவங்க உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னா மறுபடியும் அவங்க துரோகம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு நம்புறது மிகப்பெரிய முட்டாள்தனம். சோ அவங்க கிட்ட நீங்க ஜாக்கிரதையா இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. ஒரு இடத்துல பிரச்சனை நடக்குது, தப்பு நடக்குது அப்படின்னா அதை சுட்டி காட்டாம அந்த இடத்துல அடிமையா இருக்கிறத விட இது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டோம்னா அவங்க நம்மளை எதிரியா நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு உங்க மனசுல ஒரு எண்ணம் இருக்கும். இருந்தாலும் பரவாயில்லைங்க, எதுவுமே சுட்டி காட்டாம தப்பு நடக்கிறத பார்த்துக்கிட்டு அமைதியா இருக்கிறத விட சுட்டி காமிச்சுட்டு அந்த இடத்துல நாம அவங்களுக்கு எதிரியா இருக்கிறது கூட தப்பே கிடையாதுங்க. இது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரியான வீடியோ பதிவுகள் உங்களுக்கு தேவை அப்படின்னா மறக்காம நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், நிறைய பேர் வந்து என்னங்க தத்துவம் மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சுக்கோங்க. இங்க நான் சொல்லக்கூடிய இந்த 2 லைன் வார்த்தைகள் இருக்கு பாத்தீங்களா? அந்த 2 லைன் வார்த்தைகள் தான் நிறைய பேருடைய வாழ்க்கையவே திருப்பி போட்டிருக்கு. என் வாழ்க்கையில இந்த சம்பவம்லாம் நடந்திருக்கு அப்படின்னு நீங்க எப்படி கமெண்ட் பண்றீங்க யோசிச்சு பாருங்க. சோ ஒவ்வொரு விஷயத்தையும் உங்களுடைய வாழ்க்கையோட நீங்க கம்பேர் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா இதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறத நீங்களே கண்டுபிடிச்சிடலாம். உங்க வாழ்க்கையில உங்களுக்கு பிரச்சனைகள் வருது அப்படின்னா அதை சமாளிக்கிறதுக்கான அந்த தைரியம் உங்களுக்கு கண்டிப்பா வரும். நம்மளோட வீடியோ பதிவை ரெகுலரா நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு கான்ஃபிடென்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துகிட்டே தான் இருக்கும். இது இருக்கா இல்லையா அப்படின்னு மறக்காம நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நேத்து முந்தா நாள் பொறுத்த வரைக்கும் ஒரு சில ஷார்ட்ஸ்லாம் நம்மளோட வீடியோஸ்ல நான் போட்டுட்டு இருந்தேன். இந்த மாதிரியான ஷார்ட்ஸ் வீடியோஸும் நம்மளுடைய சேனல்ல வந்து நம்ம போடலாமா இல்ல வேணாம், நீங்க லாங் வீடியோஸ் மட்டும் போடுங்க அப்படின்னு சொல்றவங்க இருக்கீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ ஒரு சில விஷயங்கள் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த மாதிரியான சஜஷன்லாம் உங்ககிட்ட கேட்குறேன். மறக்காம நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.